அத்தானுக்கு thanks மட்டும் சொல்லலாதண்ணா.
ஓகே ஓகே, ஆனந்த கண்ணீர். இதில் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட், இதில் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட், அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து இதில் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிங்கன்னா சரி. அத்தானை விட ஒரு ஒருத்தரும் இல்லையா வெளிநாட்டில்?
இல்லை இருக்கினம், ஆனால் செய்யக்கூடியதுன்னா அத்தான் தான்.
அப்படியா? வடிவா ஜோ. அடுத்தது வந்து வாழையடி வாழைன்ற மாதிரி மாவடி மாவா?
மாவடி மாவா இது
Jaffna surprise gift delivery தொடர்புகளுக்கு.
சரி, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜிதரன் அண்ணா, அதை மாதிரி வந்து சிவசெல்வி அக்கா, ரைட், ரெண்டு பேர்ட்ட திருமண வைபவம் வந்து சிறப்பாக சந்தோஷமாக உங்களோட உற்றார் உறவினர்கள் சொந்தம் எல்லாம் புடைசூழ சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. அப்போ சந்தோஷம். அப்போ இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது?
சந்தோஷமா இருக்கு,
சந்தோஷமா இருக்கு. கொஞ்சம் கிட்டத்தில் வச்சு கதைங்க.
சந்தோஷமா இருக்கு.
சரி, அண்ணாக்கு எப்படி இருக்குது? ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
நினைச்சு கூட பார்க்கல.
அண்ணாட முகத்தை பார்க்கவே தெரியுது நல்ல சந்தோஷமா இருக்கிறீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் லவ் மேரேஜா அரேஞ்சா?
Arrange
Arrange marriage. சரி, என்னடா இப்போ உங்களுக்கு சில பல கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. இப்போ யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி ஏதாவது கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கா?
நம்மளோட சைடு, அவங்களோட சைடு, அவங்களோட சைடா நம்மளோட சைடான்னு தெரியல.
இரண்டு அது நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். மேட்டர் சைடால் வந்திருக்க மாட்டேன். மாப்பிள்ளை சைடால் வந்திருக்குமா இல்லை பொம்பளை சைடால் வந்திருக்குமா?
தெரியலையே, நம்ம இங்க அவங்களோட சைடால தான் வந்தீங்க.
அத்தான் அனுப்பியிருப்பாரு.
பொம்பளை சைடாலையா? இல்லை, மாப்பிள்ளை சைடால தான் வந்திருக்கு. கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
இல்லை அத்தான் ஓ
வெளிநாட்டுலையா இருக்கணும்? சரி, நான் உங்களை நிறைய நேரம் குழப்பி மினாக்கெடுத்து இல்லை, வெளிநாட்டில் இருந்து வந்திருக்கு. ஆனால் நீங்கள் சொன்னால் அனுப்ப இல்லை, வேற ஒரு ஆள் அனு
லண்டன்ல இருந்து அத்தான் தானே அனுப்பியிருப்பாரு.
இல்லை இல்லை, அவையை விட வேறு யாரும் இப்போ இதுக்குள்ளே நிற்கலாம் சில நேரம்.
இல்லை அவைய விட பெரிய ஒருத்தருமே இருக்காது, அத்தான் தான் அனுப்பி.
அத்தானை விட ஒரு ஒருத்தரும் இல்லையா வெளிநாட்டில்?
இல்லை இருக்கினம், ஆனால் செய்யக்கூடியதுன்னா அத்தான் தான்.
அப்படியா? வடிவா யோசிங்க. நான் கிஃப்ட் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து கிஃப்ட் உங்களை தாரேன். அதை பார்த்தோன்னு உங்களுக்கு சில நேரம் ஒரு ஐடியா ஒன்று வரலாம். சரியா? ஓகே. ஃபர்ஸ்ட் அண்ணா அப்படிங்க ஃப்ரூட் பாஸ்கெட். சரி, இதை ஃபர்ஸ்ட் பிடிங்க.
கிலோ வச்சு
எங்க
அடுத்தது வந்து வாழையடி வாழைன்ற மாதிரி மாவடி மாவா?
மாவடி மாவா இது
சரியா, ஒரு நிறைவா வச்சிருக்கோம். இதையும் அனுப்பியிருக்கணும். ரைட்.
எங்க வீட்டு தோட்டத்தில் என்னைக்குமே
சரி, இது என்னவா இருக்கும்?
உங்களோட
பிரேம்
ஃபோட்டோ ஃப்ரேமா? இல்லை, ஃபோட்டோ ஃப்ரேம் இல்லை. வேற என்னவா இருக்கு?
உங்களோட வாழ் வாழ்த்து.
வாழ்த்து இல்லை. நீங்கள் கெஸ் பண்ணாத ஒரு விஷயமா தான் இருக்குமான்னு நினைக்கிறேன்.
தெரியல, நான் ஃபோட்டோ
காட்டிடவா அப்போ? சரி
ஓ my God,
பாருங்க, இதை வந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. இது உரிக்கிறது தான். சரியா? அது இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. அப்புறம் இது எப்படிங்க வாரணும்? இது என்னென்னு விளங்கிட்டா? இதில் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட், இதில் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட், அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து இதில் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிங்கன்னா சரி. இதை இப்போ வைக்க போகிறீங்களா இல்லை அது புறம் வைக்க போகிறீங்களா? புறம் வைக்கிறீங்களா?
இது
சரி, ஓகே. இதையும் எப்படிங்க அண்ணா? இதில் இங்க் இருக்குது.
இங்கே இருக்கு. ஓகே ஓகே
ரைட், சரிதானே? ஓகே, ரைட், சைடுக்கு வச்சிருங்க.
ஓகே, இப்போ சொல்லுங்க பாப்போம், யார் அனுப்பியிருப்பாங்கன்னு.
அத்தான் தான்.
அதான் தானே? ஏன் அத்தான்ன்றீங்க? இங்கே மைக்க கிட்டத்தில் வச்சுக்கிறீங்க.
அத்தான் தான் செய்யக்கூடியவர். அத்தான் தான் வேற இல்லை, அப்போ அத்தான் தான் செய்வார்.
அப்படியா?
ஓ
இல்லை, அத்தான் இல்லை. நான் சொல்கிறேன், இதுக்குள்ளே நிற்கிற ஒரு ஆள்லாம் உங்களுக்கு செய்திருக்கேன்.
இல்லை, அத்தான் தான் செய்வார்.
ஷுவரா?
ஷுவர்.
என்ன பேர் அத்தானுக்கு?
அத்தானுக்கு சிவகாந்தன்.
சிவகாந்தன். இல்லையா, அந்த பேர்ல எங்களுக்கு பேர் இல்லை,
இல்லை, சிவகாந்தன் தான்.
சிவகாந்தனா?
ஆ
சரி, மூன்று பேர் உங்களுக்கு இந்த கிஃப்ட் அனுப்பியிருக்கணும். சரியா? மூன்று பேர் சேர்ந்து தான் உங்களுக்கு அனுப்பியிருக்கணும். ஒன்று நீங்கள் சொன்ன உங்களோட அத்தான், அதே மாதிரி அக்கா இங்கே வந்து நிற்கிறேன்.
ஆ
ரைட், அவைய ரெண்டு பேரும், அதோட அவையோட சேர்ந்து இன்னொரு ஆள், அவையோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி சொல்லியிருந்தது. படிவா கெஸ் பண்ணி பாருங்க பாப்போம். ஃப்ரெண்டுன்னு சொல்லி தெரிஞ்ச மாதிரி
அக்கா இல்லை,
தெரியலையா? சரி, செந்தூரன்னு சொல்லி, செந்தூரன்
செந்தூரன்.
சாவகச்சேரியோ இங்கன்னு சொல்லி சொல்லி.
ஆ
ரைட், அப்போ அவை மூன்று பேரும் சேர்ந்து தான் உங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்து அனுப்பியிருக்கேன்.
ஆ
அப்போ மெயினாக எங்களோட தொடர்பு கொண்டது வந்து யூகேல இருக்கக்கூடிய சிவா அண்ணா. சரி, அவங்களோட அத்தான் தான், அத்தான் அக்கா மற்ற அவையோட ஃப்ரெண்ட் சேர்ந்து தான் உங்களுக்கு சேர்ந்துருக்கேன்.
ஓகே. ஆ ஆமாண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
சரி, சந்தோஷமா உங்களுக்கு? சரி, ரைட், ரெண்டு பேருக்கும் ஸ்பெஷலாக தான் இந்த கிஃப்ட் வந்திருக்கா.
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துருக்கு, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
சரி, ஓகே. நீங்கள் அண்ணாக்கு என்ன சொல்ல போறீங்க? உங்களோட அத்தானுக்கு என்ன சொல்ல போறீங்க?
அத்தானுக்கு thanks மட்டும் சொல்லலாதண்ணா.
ஓகே, என்ன ஆனந்த கண்ணீரா இருக்கா?
ஆனந்த கண்ணீர்.
ஆனந்த கண்ணீர் வந்துட்டா? சரி, ஓகே. அண்ணா என்ன சொல்ல போறீங்க?
என்னைக்குமே நன்றி, நன்றியை தவிர வேற எந்த வார்த்தையும் பேசணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
சரி, ஓகே, நன்றியா. ஐயோ, அப்பாவுக்கு அடுத்த ஸ்தானம் வேற லெவல் வார்த்தையாக்கா.
அப்பாவுக்கு அடுத்த ஸ்தானம் பண்ணா தான்.
சரி, ஓகே, ஆனந்த கண்ணீர். சரி, ஓகேயா.
ஓகே.
ரைட், ஓகே. யூகேல இருக்கக்கூடிய சிவா அண்ணா தான் எங்களோட இணைஞ்சு இன்றைய தினம் இவர்களுக்கான இந்த பரிசில்களை வந்து அனுப்பியிருந்தவர். அப்போ உண்மையில வந்து அவருக்கு என்னுடைய நன்றிகள். அதே மாதிரி தம்பதிகளுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சந்தோஷமா இருக்கும் அக்கா, என்ன கண்ணீர் நிற்கல. சரி, ஓகே, இதோட இந்த காணொலியை வந்து நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம். தேங்க்யூ. ஓகே.